என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது. சங்கீதம் 28:1 வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல் மௌனமாயிராதையும் என்று சங்கீதக்காரன் புலம்பி அழுகிறார். சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நாம் சந்திக்கிற பொழுது, விசுவாச துரோகங்கள் நமக்கு நேரிடுகிற பொழுது, நாம் ஆண்டவரை நோக்கி முறையிடுகிற பொழுது, தேவாதி தேவன் அவர் கேளாதவர் போல் மௌனமாகவே இருக்கிறார். அந்த சமயத்தில் ஒன்றே ஒன்று நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். பரமபிதாவானவர் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் குறித்து ஒரு அழகான திட்டம் வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நமக்கு முன்பதாக உள்ள ஒரு அடியை கூட நம்மால் பார்க்க முடியாது. நாளைக்கு என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் தேவாதி தேவன், அவர் மகா பெரிய வல்லமுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். சில சமயம் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் மௌனமாகவே இருக்கிறார். தூரத்திலே சற்று இருளாய் தோன்றும் பாதை நம் அருகில் செல்லும் பொழுதுதான் நம்முடைய கண்களுக்கு புலப்படும். ஒரு சமயம் ஒரு சுற்றுலா பயணி கப்பல் உடைந்து போன நிலையில் ஒரு தீவில் சிக்கி தவிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஏதாவது கப்பல் அந்த பக்கம் வராதா என்று ஆவலுடன் அவர் பார்த்து கொண்டே இருந்தார். இப்படியாக அவர் கடவுளிடத்தில் உதவி கேட்டார். கடவுளே, எனக்கு உதவி அனுப்பும் என்று சொல்லி வேண்டி பல நாட்கள் அவர் ஆண்டவரிடத்தில் முறையிட்டுக் கொண்டே இருந்தார். எந்த கப்பலும் வராததால் அவர் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு தங்கிவிட்டாராம்.
ஒரு நாள் உணவை தேடி அலைந்து விட்டு திரும்பிய போது அந்த குடிசை தீக்கு இரையாக்கப்பட்டிருந்தது. மனமுடைந்து போய், கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீர் என்று சொல்லி அழுது புலம்பினாராம். மறுநாள் காலை ஒரு கப்பல் அந்த பக்கமாய் வந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் சந்தோஷத்தால் துள்ளி குதித்து ஓடினான். கப்பல் மாலுமியை பார்த்து, நான் இங்கு இருப்பது எப்படி அறிந்தீர்கள் என்று சொல்லி ஆச்சரியத்துடன் அவர் கேட்டாராம். அதற்கு அந்த மாலுமி, நீ எரித்து காட்டிய நெருப்பின் புகைத்தான் எங்களுக்கு ஒரு அடையாளம் தெரிந்தது, நீர் இங்கிருப்பதை அறிவித்தது என்று சொன்னாராம். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நாளை நம்முடைய வாழ்க்கையில் வரப்போகிற நிறைவை கர்த்தர் மட்டும் அறிவார். நம்முடைய பிரச்சனைகள் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில் நாம் இருக்கிற பொழுது சில சமயம் தேவாதி தேவன் மௌனமாகவே இருப்பார். ஆனால் அந்த மௌனத்திற்கு பிறகு தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வாதமாகவே அவர் வைப்பார். உங்க வாழ்க்கையை குறித்து அவர் மேன்மையான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறபடியினால் அது நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஆனால் சிறிது தூரம் கடந்து போய் பார்க்கிற பொழுதுதான் தெரியும், தேவாதி தேவன் என்னை குறித்து வைத்திருக்கிற ஒரு மேன்மையான திட்டத்தின் ஆசீர்வாதத்தை அப்பொழுதுதான் அறிந்து கொள்ள முடியும். இந்த சுற்றுலா பயணியைப் போல என் அன்புக்குரியவர்களே, தெய்வாதி தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். அவர் உங்கள் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிறார். ஆனாலும் சில நேரத்தில் மௌனமாயிருப்பார். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திற்காக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை தேவாதி தேவன் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். பிரச்சனைகள் நடுவிலே, போராட்டத்தின் நடுவிலே, விசுவாச துரோகத்தின் நடுவிலே உம்முடைய பிள்ளைகள் நடப்பார்களானால், ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபம் கேட்கப்படாமல் மௌனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீர் என்றால், கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறீர், ஒரு ஆசீர்வாதத்தை நோக்கத்தை வைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே நீர் விரும்புகிறீர் தகப்பனே. அப்பாமை சோத்துரிக்கிறோம். சோதனை நாட்களை சகித்துக் கொண்டு பொறுமையோடு விசுவாசத்திலே ஓட கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். அப்பா ஆண்டவரே, உம்மை சோத்துரிக்கிறோம் ராஜா. மௌனத்திற்கு பிறகு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறீர். அதை பார்க்க, அதை சோதரித்துக் கொள்ள, கானானுக்குள் பிரவேசிக்க, கானானின் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்தருளும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் காரியத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கை குறித்து ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.